Hi friends, welcome to Tales of Gowri. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம காலையிலே வந்து வேல் பூஜையை வந்து முடிச்சுட்டு வேல்மாறெல்லாம் பாராயணம் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். ஸோ வந்து நம்ம முதல்ல வந்து அம்பாசமுத்திரத்தில் இருக்கிற காசிநாத சுவாமி கோயிலுக்கு தான் முதல்ல போயிருந்தோம். காலையிலே போனதுனால கூட்டம் அவ்வளோவா இல்லை. இங்கே பார்த்திங்கன்னா சுவாமியோட பேர் வந்து காசிநாத சுவாமி, அம்பாளோட பேர் வந்து மரகதாம்பிகை. தாமிரபரணி நதியின் வடகரையில் தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் அம்பாளோட பேர் நான் சொன்னல, மரகதாம்பிகை அம்பாள். அவங்க வந்து தெற்கு பார்க்க அமர்ந்து நமக்கு அருள் கொடுக்குறாங்க. ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த கோயிலில் வந்து வளையல் சாத்தி வந்து வேண்டிப்பாங்க. அம்பாள் வந்து நமக்கு சமுத்திரம் போல் அருளை வந்து வாரி வழங்குவதனால இந்த ஊரோட பேரே நமக்கு அம்பாள் சமுத்திரம் அப்படின்னு தான் இருந்துச்சு. பிற்காலத்தில் தான் அது வந்து அம்பா சமுத்திரம் அப்படின்னு மாறிடுச்சு. இந்த கோவிலில் வந்து காசிபநாதர் சுவாமி சொன்னேன்ல, அதே மாதிரி எரித்தாண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சன்னதி இருக்குது. அந்த சன்னதி, அதாவது சிவபெருமானுக்கு எதிராகவே பெருமாள் சன்னதி தனியாக ஒன்று இருக்குது. அந்த எரித்தாண்டவர் அப்படிங்கிற சன்னதியில் வந்து ஒரு அர்ச்சகர் வந்து பொய்யா ஒரு சத்தியம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அர்ச்சகர் வந்து சிவபெருமான் வந்து எரிச்சிட்டாரு. ஸோ அதனால தான் அந்த சிவபெருமானை வந்து சாந்தப்படுத்துறதுக்காக தான் அம்பாளோட கோரிக்கைக்கு ஏற்ப பெருமாளோட சன்னதி வந்து சிவபெருமானோட சன்னதிக்கு எதிர்த்தாப்புலேயே இருக்குது. ஸோ அதுதான் அந்த எரித்தாண்டவரோட சன்னதி. ஸோ இதை பற்றி டீட்டெயில்டாக நான் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களுக்கு தனியாக கொடுக்குறேன். ஸோ சுவாமி நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா பிரம்மதேசம் அப்படிங்கிற ஊரில் உள்ள கைலாசநாதர் சுவாமி கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா 10வது நூற்றாண்டில் வந்து கட்டியிருக்காங்க. கோவில் பார்த்திங்கனாலே தெரியும், ரொம்ப பழமையான கோவில். அப்புறம் இந்த கோவிலும் தஞ்சை பெரிய கோவில் மாதிரியே நந்தியம் பெருமானை வந்து ஒரே கல்லில் தான் வந்து செதுக்கியிருக்காங்க. அப்புறம் தஞ்சை கோயிலில் இருக்கிற நிறைய ரிசம்பிளன்ஸ் வந்து இந்த கோயிலில் இருந்துச்சு. நம்ம பார்த்திங்கன்னா சுவாமியோட பேர் வந்து கைலாசநாதர், அம்பாளோட பேர் வந்து பிரகன் நாயகி, அதாவது பெரிய நாயகி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தஞ்சையிலையும் வந்து பெரிய நாயகி தான் அம்மனோட பேர். அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து நிறைய அந்த சிற்பங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கல்வெட்டுகள், ட்ராயிங்ஸு எல்லாமே, பெயிண்டிங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சோழ கால ஆட்சியை தான் வந்து நமக்கு குறிப்பிடுறாங்க. ஆனால் அந்த கோயிலில் ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இல்லை போல். நமக்கு ரொம்ப கோயில் பழமையாக இருக்குது. இனிமேல் தான் நாங்கள் போகும்போது நிறைய பேர் உழவார பணிக்காக வந்திருந்தாங்க கோயிலை சுத்தம் செய்கிறதுக்காக. அப்புறம் இந்த கோவிலில் மட்டும்தான் நமக்கு வந்து கங்காள்நாதருக்கு வந்து தனியாக ஒரு சன்னதி அமைச்சிருக்காங்க. கங்காள்நாதர் யார் அப்படின்னா ஒவ்வொரு ஊரில் வர தேரோட்டத்துக்குமே மொதல் நாள் பார்த்திங்கன்னா ஒரு சப்பரத்தில் வந்து நமக்கு சுவாமியை வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. அவர்கிட்ட நம்ம எல்லாமே காசெல்லாம் போடுவோம்ல, அவர் தான் வந்து கங்காள்நாதர். அதாவது நம்மளோட பாவத்தை எல்லாமே அவர் வாங்கிட்டு போவார் அப்படிங்கிறது ஐதீகம். அவருக்குன்னு தனி சன்னதி எந்த கோவில்லையுமே இருந்ததில்லை, இந்த கோவிலில் தான் வந்து இருக்குது. அது வந்து அந்த கோவிலோட சுவர்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த காசிநாதர் கோயிலேருந்து ஒரு 10 to 15 minutes தான் ஆகும் இந்த கோவில் வர்றதுக்கு. ஸோ எல்லாமே பக்கத்து பக்கத்தில் டிஸ்டன்ஸ் தான்.
ஸோ கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த கோவிலில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை அங்கே அம்பாசமுத்திரத்தில் சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் வந்து திருப்புடை மருதூர் போயிருந்தோம். திருப்புடை மருதூரில் வந்து சுவாமியோட பேர் வந்து நாரம்புநாதர், அம்பாளோட பேர் வந்து கோமதி அம்மை. கரூர் சித்தர் வந்து எல்லா கோயிலையும் வழிபட்டுட்டே வந்துட்டுருக்கும் போது இந்த கோவிலை பார்த்துட்டு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்திங்கன்னா ஆற்றில் வந்து வெள்ளம் வந்ததுனால, நாரம்புநாதா உனக்கு கேட்கிறதா, நான் உன்னை தரிசிக்கணும்னு வந்தேன், இப்படி ஆற்றுல வெள்ளம் வருதே, எப்படியாவது அந்த வெள்ளத்தை நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு கத்திருக்காரு. ஸோ அதை வந்து இவர் நம்ம சுவாமி வந்து செவியை சாய்ச்சி இப்படி கேட்கறதுனால இந்த கோவிலில் வந்து லிங்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாய்வாக தான் இருக்கும். அந்த சித்தரோட வேண்டுதலுக்கு இணங்க ஆற்றில் வந்து வெள்ளத்தை வந்து சுவாமி வந்து நிறுத்திட்டார். அப்புறம் கரூர் சித்தர், அப்புறம் நம்ம நால்வர் எல்லாருமே வந்து இங்கே வந்து திருமுறைகள்லாம் வந்து பாடியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கே இருக்கிற அந்த கோமதி அம்பாளுக்கு வந்து நீலக்கல் திருமேனி. ஸோ இது வந்து நமக்கு எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு அபூர்வ காட்சி. ஸோ அதை அபிஷேகம் பண்ணும்போது தான் நம்மளால் பார்க்க முடியும். இன்றைக்கி எம்பெருமான் அருளால் 3 கோயிலை திருப்தியாக சுவாமி கும்பிட்டுட்டு மன நிறைவோடு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.